Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ வந்து வத்த குழம்பு வச்சுருக்கேன். அது மணத்தக்காளி வத்தையும் சுண்டைக்காய் வத்தையும் சேர்த்து குழம்பு வச்சுருக்கேன். இது வந்து எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோவுக்கு போவோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து எல்லா வத்தலுமே கலந்து போட்டாலும் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சுப்போம். வாணல் வச்சுட்டு புளி வந்து நான் வந்து ஒரு பெரிய லெமன் அளவு, அதுக்கிட்ட நூறு கிராம் இருக்கும் புளி. அதை நல்லா ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சிப்போம். அப்போ தான் வந்து புளி வந்து அதனுடைய அந்த புளி ஜூஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வந்து உடனே ஊற வச்சா அது கிடைக்காது. இப்போ வந்து இதை வடிகட்டி சேர்த்துட்டேன். இதோட வந்து இப்போ மிளகாத்தூள், அதுவும் தனி மிளகாத்தூள் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு தான் சேர்த்தேன். அப்புறம் எனக்கு காரம் பத்தலங்கவும் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டேன் நான். இப்போ இதோட வந்து தனியாத்தூள் நாலு டேபிள் ஸ்பூன். இது வந்து வீட்டிலேயே அரைச்ச தூள் தான் எல்லாமே. இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் மஞ்சள் அரைச்சிக்கிட்டேன். அது வந்து குழம்புக்கு அரை சேர்க்குறேன் பாருங்கள், அந்த மஞ்சள் அரைச்சிட்டு அப்புறம் தனியாக அரைச்சதுனால கொஞ்சம் கலராக இருக்குது. இதனால் நாலு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துப்போம். மண் மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துப்போம். இதுலேயும் கொஞ்சம் கலர் இருக்கிறதுனால கம்மி பண்ணி சேர்த்துப்போம். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு அல்லது அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துப்போம். வந்து இதை ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நான் வந்து உப்பெல்லாம் போட்டு கரைச்சிட்டு நம்ம வாயில் வச்சு பாருங்கள், உப்புலாம் கரெக்டாக இருக்கா, புளிப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம வந்து மறுபடியும் போட்டுக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துப்போம். உப்பு வந்து மொத்தத்தில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், பத்தலை நீங்கள் மறுபடியும் சேர்த்துங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுரும். கையாலே கரைச்சி விட்டுட்டு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் காரம் சேர்த்துங்க. நான் மறுபடியும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிட்டேன். நான் குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அது வந்து தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ எப்போதுமே நம்ம வத்த குழம்பு காரக்குழம்புக்கு வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் வந்து நம்ம வந்து வெல்லம் சேர்ப்போம். அதனால் ஒரு சின்ன கட்டி வெல்லமும் இதில் சேர்த்துறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து தண்ணி வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுப்போம். ஏன்னா உங்களுக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்து வரும்போது கொஞ்சம் சுண்டி வரும் குழம்பு. அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் உங்களுக்கு வேண்டிய அளவு விட்டுங்க தாராளமாக. ரொம்பவும் தண்ணி விட்டுட்டோம்னா கொதிக்கிறதுக்கு ரொம்ப நாழி கொதிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து இப்போ வந்து குழம்பு வந்து கூட்டி வச்சாச்சு. இப்போ இதோட வந்து ஒரு சின்ன வெள்ளைக்கட்டி ஒன்று சேர்த்துப்போம். அது வந்து இந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி குழம்பு நீங்கள் வைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்து இப்போ அது குழம்பு கொதிக்க வைக்க வேண்டியதான். இதை வந்து நீங்கள் தாளிச்சிட்டு கூட இந்த குழம்பு அப்படியே கொட்டிக்கலாம். நீங்கள் அப்படியும் செய்யலாம். நான் வந்து இப்போ இதை வந்து கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக தாளித்து கொட்டிக்கிறேன். நீங்கள் வந்து தாளிச்சிட்டு என்னென்ன போட்டு வத வதக்கணுமோ தாளிக்க வேண்டியது வத்தெல்லாம் போட்டு தாளித்து குழம்பு அப்படியே கூட்டி வச்சுருக்க குழம்பு தூக்கி அப்படியே கொட்டிக்கலாம். அப்படியும் செய்யலாம். ரெண்டு விதமாக செய்யலாம். இப்போ வந்து சாம்பாருக்கு எப்படி நம்ம லாஸ்ட்டாக தாளிப்போம் அந்த மாதிரி நான் இப்போ செஞ்சுருக்கேன். இப்போ இது வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து இதை தூக்கி நான் வந்து பக்கத்து அடுப்பில் போட்டுட்டு இப்போ வெங்காயம் பூண்டுலாம் உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வதக்கிப்போம். இந்த மாதிரி குழம்பு நீங்கள் வைக்கும்போது வந்து ஒரு வாரம் வரைக்கும் இது வந்து கெட்டு போகாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வீணாக போகாமல் இருக்கும். வெளியில் போகும்போது கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
யாருக்காச்சும் கொடுக்கணுன்னா கூட அந்தமாரி செஞ்சு கொடுத்தா கூட வீணாக போகாமல் இருக்கும். கை வைக்காமல் இருந்து கரண்டியால் யூஸ் பண்ணோம்னு வச்சுக்க நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு தூக்கி பக்கத்தில் போட்டு பக்கத்தில் இந்த வாணலில் வந்து எண்ணெய் வச்சுக்கிறேன். கொஞ்சம் அதாவது வெங்காயம் வதங்கிறதுக்கு எண்ணெய் விட்டுப்போம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரீ ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி குழி கரண்டியால் ஒரு கரண்டி சேர்த்துப்போம். அந்த சட்னிலாம் எடுக்கிற மாதிரிங்க அந்த கரண்டியால் சேர்த்துருக்கேன். இப்போ இதிலே வந்து நல்லெண்ணெயை சேர்த்துப்போம். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது தான் காரக்குழம்பு வத்த குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதோட நல்லெண்ணெயை சேர்த்து கால் கிலோ சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இதோட நூறு கிராம் அளவு பூண்டு, பூண்டு வந்து பெரிய பூண்டாக மூணு பூண்டு எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு பத்து பல்லு எடுத்து தனியாக வச்சுருக்கேன். அது ஏன்னா அது லாஸ்ட்டாக நம்ம வந்து தட்டி போட்டுக்கலாம் அது. இப்போ இதை வந்து நல்லா வதக்கிப்போம். இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். உங்களுக்கு வந்து வேணுன்னா நீங்கள் ஒரு கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துங்க. நான் வந்து எல்லாத்துலேயும் உப்பு சேர்த்துட்டதுனால நான் சேர்க்கலை. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கினோன்னா ஒரு பாதி வதங்கினா போதும். உங்களுக்கு ஃபுல்லாக வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பாதி வதங்கின பிறகு இந்த குழம்பு கொதிக்கிற குழம்புல எடுத்து நம்ம இதை போட்டுக்கலாம். போட்டுட்டா உங்களுக்கு வந்து அதில் வெந்தும் வந்துடும். உங்களுக்கு வந்து இந்த உப்பு காரம் புளிப்புலாம் இதில் ஏறி சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வைக்கும்போது இது வந்து ஒரு வாரம்னாலும் வீணாக போகாது. இது வெளியூர் போகும்போது நம்ம சாதம், அதாவது எப்படி சாம்பார் சாதம் நம்ம கிளறி எடுத்துகிட்டு போகிற மாரி இது வத்த குழம்பு சாதம் கிளறி எடுத்துக்கலாம். நல்லா எண் நல்லெண்ணெய் நிறைய விட்டு செய்யும்போது கெட்டு போகாது. இப்போ வந்து புளியெலாம் ஊற்றிருக்கிறதுனால இது வீணாகவும் போகாது. இதை இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிட்டு இந்த குழம்போடு இதை எடுத்து சேர்த்துப்போம். எண்ணெயை மட்டும் வச்சுட்டு நல்லா வடிகட்டி இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம குழம்புல எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ குழம்பு எடுத்து பக்கத்தில் போட்டுட்டேன். போட்டுட்டு இது பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு பாருங்களேன். வந்து ரொம்ப சுண்டிட்டாலும் ரொம்ப கட்டியாயிடும். ஏன்னா இது வந்து இப்போ அது போட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும் உங்களுக்கு. இப்போ இதோட வந்து இந்த வெங்காயத்தை வந்து அப்படியே எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி இதில் சேர்த்துக்கிறேன். இதிலே நீங்கள் வேகும்போது ஒரு பாதி வந்துருச்சு. பாதி வேகும்போது வந்து இந்த புளிப்புலாம் இதில் ஏறிடும், காரம்லாம் ஏறிடும். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போடும்போது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு. இதோட தயிர் சாதத்தில் வந்து இந்த குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இது கொதிக்கட்டும். இதை வந்து ஒரு மீடியமான தீயில, அது குறைஞ்ச தீயில வந்து கொதிக்க விடுங்க. ஏன்னா குழம்பு ரொம்ப வந்து சுண்டிட்டுங்கிறனால குறைஞ்ச தீயில, இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தீ நீங்கள் கூடி வச்சுக்கலாம். அது உங்கள் குழம்பு உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துங்க அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி குழம்பு வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இது வந்து நீங்கள் சாதம் கிளறும்போது கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாதம் கிளறும்போது. நம்ம எப்படி புளி சாதம் சாம்பார் சாதம் கிளறுற மாதிரி இதையும் நல்லா சாதம் கிளறுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி இந்த வத்தெல்லாம் நான் வறுத்துறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன ஒரு தாளிக்கிற அந்த எண்ணெய் சட்டிலே நீங்கள் போட்டுக்கலாம். மீதி எண்ணெய் இருக்குது. இதில் வந்து மணத்தக்காளி வத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு போட்டு இதை வந்து அப்படியே பொரிஞ்சோடனே தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதை எடுத்து வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சுண்டைக்காயும் வறுத்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் வந்து கொத்தரை வத்தை, கத்திரி வத்தை, மா வத்தை எல்லாமே போடலாம்.
பாவக்காய் வத்த இருந்தாலும் போட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் வந்து முருங்கைக்காயை கூட வத்த போட்டு வச்சுருப்பேன், அதையும் கூட நான் சேர்த்துப்பேன். அதுவும் நல்ல ஒரு குழம்பு வந்து ஒரு வாசனை கொடுக்கும். இப்போ அதை எடுத்துகிட்டு இதோட வந்து நான் வந்து இந்த சுண்டைக்காயும் வறுத்து அதையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து லாஸ்ட்டில் போடும்போது தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சாப்பிடும்போது கூட கொஞ்சம் இந்த சுண்டைக்காய் வந்து அப்படியே ஊறி போன மாதிரி இருக்காது, கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதோட கொஞ்சம் மறுபடியும் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு இப்போ குழம்பை தாளிச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் முதல்ல கூட தாளித்து கூட நீங்கள் குழம்பு கொட்டிக்கலாம், அது வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் வந்து வெங்காயம் வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிக்கலாம். நான் வந்து கருவடை, அது குழம்பு வடகம் இருக்குது பாருங்கள், உருண்டை பிடிச்சி வைப்போம்ல, அதுதான் இது. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உருண்டையாக இருந்தால் நீங்கள் ஒரு உருண்டை சேர்த்துங்க. இது வந்து த உருண்டை பிடிச்சி காய வைக்கும்போது தூள் வருது பாருங்கள், அந்த தூளை தான் டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பத்து பல்லு இடித்த பூண்டை வந்து இதோட சேர்த்துப்போம். இதையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். நல்ல ஒரு வாசனை வரணும். இந்த பூண்டோட கலர் வந்து கொஞ்சம் மாறி வரணும். இதோட நீங்கள் கருவேப்பிலை போட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த கருவேப்பிலை இல்லைன்னா உங்களுக்கு வந்து வெந்தயம், வெங்காயம், பூண்டு இதோட கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்து கொ வத்தலையும் போட்டு வதக்கிட்டு நீங்கள் குழம்ப வந்து இதில் கொட்டிக்கலாம். அப்படியே நீங்கள் செய்யலாம். இப்போ எடுத்து இதை எடுத்து குழம்புல கொட்டிக்கிறேன். இப்போ வந்து இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ குழம்புல கொட்டு கொட்டிட்டு வத்தலையும் அதோட சேர்த்துக்கலாம். இது வந்து சும்மா அப்படியே ஸ்லோ தீலே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து இந்த தாளிச்சதெல்லாம் இதில் கொட்டிட்டேன். இப்போ அடுத்தது வந்து இந்த மணத்தக்காளி வத்தலையும் சுண்டைக்காய் வத்தையும் இதோட சேர்த்துரும். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து பத்தலைன்னா நீங்கள் வந்து மறுபடியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதோட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை மேலே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கத்துலேயே நான் வந்து சாதமும் இப்போ வந்து கொஞ்சம் வடிச்சிருக்கேன். சூடாக வந்து இருக்கும்போது இதை வந்து சாதம் கொஞ்சம் கிளறி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் குழம்பு எடுத்து கொஞ்சம் சாமர் கொஞ்சம் குழம்பு எடுத்து நான் கொடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுப்பேன். வெளியில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போகணும், அதனால் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டேன். மீதி வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் சாதம் கிளறதுக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஒரு வாணலில் வந்து கொஞ்சமாக வந்து குழம்பு வந்து ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு எடுத்து வச்சுட்டு இதில் வந்து சுட சுட கொஞ்சம் சாதத்தை சேர்த்துப்போம். சாதத்தை சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டு சாதத்தை அப்படியே கிளறிக்கலாம். சாதம் வந்து இது வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வந்து நான் வந்து இந்த வத்த குழம்புக்கு வந்து சுட்ட அப்பளமும் உருளைக்கிழங்கு பொடி மாசம் செஞ்சுருக்கேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காம்பினேஷன் வந்து பொருத்தமாக இருக்கும். அது வந்து வத்த குழம்புக்கும் சுட்ட அப்பளம், உருளைக்கிழங்கு பொடி மாசு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.